கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மாணவி படுகொலையை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
மாணவி படுகொலை கண்டிக்கின்றோம், கண்டி
மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழக மயன் மக்கள் கட்சி தலைமையில் ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் கிராமத்தைச் சேர்ந்த திரு ஜெகத்குமார் ஆச்சாரி என்பவரின் மகள் பள்ளி மாணவி பதினைந்து வயதுடைய ஜனனி என்பவர் கொடூரமான முறையில் படுகொலை செய்யப்பட்டதற்கு மதுரை மண்ணில் நீதி கேட்டு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தியாகி கே எஸ் முத்துசாமி ஆச்சாரி இளைஞர் பேரவை, தமிழ்நாடு வீர விஸ்வகர்மா அமைப்பு உட்பட விஸ்வகர்மா சங்கத்தினர் பலர் கலந்து கொண்டு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் செய்தனர். ஆர்ப்பாட்டம் சிறப்பாக முடிவடைந்த நிலையில் தமிழக மயன் மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் திரு செல்வசங்கர் ஆச்சாரியார் அவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட அனைத்து உறவுகளுக்கும் நன்றி தெரிவித்தார்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மாணவி படுகொலையை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
மாணவி படுகொலை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நீதி வழங்கு, நீதி வழங்கு, மாணவி ஜனனியின் படுகொலைக்கு நீதி வழங்கு, நீதி வழங்கு, நீதி வழங்கு, மாணவி ஜனனியின் படுகொலைக்கு நீதி வழங்கு, நிவாரணம் வழங்கு, நிவாரணம் வழங்கு,
நீதி வழங்கு, நீதி வழங்கு. மாணவி ஜனனி படுகொலைக்கு நீதி வழங்கு, நீதி வழங்கு, நீதி வழங்கு. மாணவி ஜனனி படுகொலைக்கு நீதி வழங்கு. நிவாரணம் வழங்கு, நிவாரணம் வழங்கு, நிவாரணம் வழங்கு, நிவாரணம் வழங்கு.
நிவாரணம் வழங்கு, நிவாரணம் வழங்கு, பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு நிவாரணம் வழங்கு, நிவாரணம் வழங்கு, தண்டனை வழங்கு, தண்டனை வழங்கு, தண்டனை வழங்கு, தண்டனை வழங்கு, கொலையாளிக்கு உச்சபட்சம், தண்டனை வழங்கு, தண்டனை வழங்கு, நிவாரணம் வழங்கு, நிவாரணம் வழங்கு,
பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு நிவாரணம் வழங்கு, நிவாரணம் வழங்கு. தண்டனை வழங்கு, தண்டனை வழங்கு, தண்டனை வழங்கு, தண்டனை வழங்கு. கொலையாளிக்கு உச்சபட்ச தண்டனை வழங்கு, தண்டனை வழங்கு. நிவாரணம் வழங்கு, நிவாரணம் வழங்கு.
பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு நிவாரணம் வழங்கு, நிவாரணம் வழங்கு, தண்டனை வழக்கு தெரிக்காதே, புறக்கணிக்காதே,
பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு நிவாரணம் வழங்கு, நிவாரணம் வழங்கு. புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே.
விஸ்வகர்ம சமுதாயத்தை புறக்கணிக்காதே, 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 புறக்கணிக்காதே,
விஸ்வகர்மா சமுதாயத்தை புறக்கணிக்காதே, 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 புறக்கணிக்காதே.
விஸ்வகர்ம சமுதாயத்தை புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே, நீதி வழங்கு, நீதி வழங்கு, விஸ்வகர்ம சமுதாய
விஸ்வகர்மா சமுதாயத்தை புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே. நீதி வழங்கு, நீதி வழங்கு. விஸ்வகர்மா சமுதாய மாணவிக்கு நீதி வழங்கு,
மாணவிக்கு நீதி வழங்கு, நீதி வழங்கு, நீதி வழங்கு, விஸ்வகர்ம சமுதாய
நீதி வழங்கு, நீதி வழங்கு. விஸ்வகர்மா சமுதாய மாணவிக்கு நீதி வழங்கு.
மாணவிக்கு நீதி வழங்கு, பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு,
பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு.
பள்ளி மாணவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு.
பள்ளி மாணவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு.
பள்ளி மாணவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
பள்ளி மாணவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
விஸ்வகர்ம சமுதாயத்தை புறக்கணிக்கும் அரசியல் கட்சி, கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்,
விஸ்வகர்மா சமுதாயத்தை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
விஸ்வகர்ம சமுதாயத்தை புறக்கணிக்கும் அரசியல் கட்சி, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், வாங்காதே, வாங்காதே, பெண்களின் சாபத்தீடை வாங்காதே, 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 பெண்களின் சாபத்தீடை வாங்காதே, வாங்காதே,
விஸ்வகர்மா சமுதாயத்தை புறக்கணிக்கும் அரசியல் கட்சி. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வாங்காதே, வாங்காதே. பெண்களின் சாபத்தினை வாங்காதே, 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 வாங்காதே. பெண்களின் சாபத்தினை வாங்காதே, வாங்காதே.
தடுத்திடு, தடுத்திடு,
தடுத்திடு, தடுத்திடு.
போதை பழக்கத்தை தடுத்திடு, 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 போதை பழக்கத்தை தடுத்திடு, தடுத்திடு, காத்திடு, காத்திடு, மாணவ
போதை பழக்கத்தை தடுத்திடு, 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 தடுத்திடு. போதை பழக்கத்தை தடுத்திடு, தடுத்திடு. காத்திடு, காத்திடு.
என்ன ஒரு ரெண்டு பாட்டில் தண்ணி வேண்டாம்.
மாணவியரை
மாணவி மாணவியரை
தண்ணி பாட்டில் உட்காரு உட்காரு.
காத்திடு, காத்திடு, காத்திடு,
காத்திடு, காத்திடு,
ஒரு ரெண்டு மூணு பாட்டில் என்ன
காத்திடு, மாணவ
காத்திடு, காத்திடு.
என்ன ரெண்டு மூணு பாட்டில்
மாணவியரை
மாணவ மாணவிகளை
வாங்க.
காத்திடு, காத்திடு.
காத்திடு, காத்திடு.